இல்லை, diet டு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த காலத்தில் இதெல்லாம் இல்லாமல் diet டுன்னு சொல்லாமல் diet கொண்டு வந்தாங்க. அமாவாசையாவது கிருத்திகையாவது பொங்கலாவது எல்லா நாளும் வந்து நமக்கு வந்து எல்லா நேரத்துலையும் எல்லாம் சாப்பிட்லான்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் கார்போஹைட்ரேட்டும் நிறைய எடுக்கிறதுனால வெயிட்டும் அதிகமாகும், வெயிட் லாஸும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களால. ஃபாஸ்டிங் இருக்கிறதுல வந்து நீங்கள் சாதாரணமாக வாட்டர் குடிக்கலாம், பழங்கள் சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கண்டினியூ ஃபாஸ்டிங் பண்ணுறது வந்து அவ்வளோ நல்லதும் கிடையாது. weight loss வந்து நிறைய மெடிசன்ஸ் வந்து சித்தால ஆயுர்வேதிக்கில் வந்து ஹெர்பலில் வந்து நிறையா இருக்குது. அந்த ஹெர்பல்ஸ் ஃபாலோ பண்ணாவே நீங்கள் வந்து உடம்புல கொழுப்பை வந்து பேர்ன் பண்ணி ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கு நிறைய உதவிகள் சித்தால நிறையா இருக்குது, வழிமுறைகள் இருக்குது. அது வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னா ஒரு மருந்து கூட சாப்பிட்டுன்னே இருப்பாங்களா என்ன? அது வந்து சரியான ஒரு தாட் கிடையாது. அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். அவங்க செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தால் தான் மற்றதெல்லாம் கிடைக்கும். இது செல்ஃப் கண்ட்ரோலே இல்லாமல் நான் இப்படி தான் இருப்பேன்னாக்கா அது முறையே இல்லையே.
S3 ஸ்டூடியோஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விராஜ். இன்னைக்கு மருத்துவ உலகத்தில் நம்ம கூட Dr.S.Nageswara Rao, சித்த மருத்துவர், புகழ்பெற்ற ஓம் சித்த வைத்தியசாலையுடைய ஃபவுண்டர். இன்னைக்கு அவர் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய வயசு வரைக்கும் எல்லார் மைண்டில் ஓடுற ஒரே ஒரு subject weight loss, obesity. So இதை பற்றி நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். 18 சித்தர்களுக்கும் சித்த சொந்தங்களுக்கும் வணக்கம்.
இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒபிசிட்டி, weight loss. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வயசு குழந்தைகள்லேருந்து ஓகேங்களா 50-60 வயசில் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருடைய மைண்டில் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸும் ஒபிசிட்டியும் தான். ஸோ இந்த weight loss ஒபிசிட்டி அப்படின்ற இந்த ஃபோபியா வந்து உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு காரணம் வந்து இன்றைக்கி இருக்கிற கலாச்சாரமும் கால நேரத்தில் தேவையில்லாத ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸு, கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய எடுக்கிறதுனால இது மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி டீ டைம்னு சொல்லிட்டு நிறையா வந்து வடை, பஜ்ஜி, போண்டா தேவையில்லாமல் சாப்பிட்றதும் நல்லது கிடையாது. ரைஸ் வந்து கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கிறதும் நல்லது கிடையாது.
ஏன்னா சாப்பிட்ணும், அதே நேரத்தில் வந்து ஒபிசிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த வெயிட் வந்து உடம்பு ஏறாமல் பார்க்கணுன்னாக்கா அளவோடு பார்த்து சாப்பிட்றதும் நல்லது. தேவையில்லாமல் வந்து ஹோட்டலில் போய் அடிக்கடி போய் சாப்பிட்றது எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, எண்ணெய் வந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணணும். கடலெண்ணெய் கடலெண்ணெய் ஃபாலோ பண்ணலாம், சூரியகாந்தி எண்ணெய் சூரியகாந்தி எண்ணெயை ஃபாலோ பண்ணலாம். அந்த பாரம்பரிய முறையில் அந்த காலத்தில் வந்து நம்மளே செக்கில் போட்டு ஆட்டி நம்மளே வீட்டில் வந்து எண்ணெய் வச்சு பயன்படுத்திட்டு இருந்தோம். ஒரு வாட்டி யூஸ் பண்ணுற எண்ணெய் இன்னொரு வாட்டி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா டென்சிட்டி அதனோட அளவு மாறுறதுனால லிவர் ஃபெயிலியர் ஆகும். லிவர் ஃபெயிலியர் ஆகும்போது என்ன ஆகுனாக்கா ஜாண்டிஸ் வரலாம். இதெல்லாம் எதுவுமே வரலனாக்கா ஒபிசிட்டி, கொழுப்பு வந்து நிறைய சேர ஆரம்பிச்சிடும். அது முக்கியமாக வந்து அந்த அடி வயிற்று பகுதியில் வந்து நிறைய கொழுப்பு சேர்றதுனால தேவையில்லாமல் உணவுகள் வந்து எண்ணெய் பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
எண்ணெய் பொருட்கள் அதுக்கப்புறமா இந்த இதை பற்றி சொல்கிறதுனால ஓகேங்களா, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஆயில் கண்டென்ட்டே எடுக்கிறத நிறுத்திடுறாங்க. ஸோ அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆயில் கண்டென்ட்டு ரொம்ப மஸ்ட்டு உடம்புக்கு. அதுக்காக வந்து தேவைக்கு அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. ஒரே ஆயிலை வந்து 2-3 முறை அது பயன்படுத்தும் போது அதனோட டென்சிட்டி அடர்த்தி ஆகும்போது தேவையில்லாமல் கொழுப்பு தன்மை வந்து அதிகரித்து உடம்புல வந்து நிறையா வந்து தேவையில்லாத கொழுப்பாக மாறி உள்ளே உட்காந்துக்கும். லிவரும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஸ்டோரேஜ் வச்சுக்கும். கொஞ்சம் அளவோடு பயன்படுத்தலாம்.
அதே மாதிரி ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஆயில் தான் யூஸ் பண்ணணும்னு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஆயில்ஸ் யூஸ் பண்ணோன்றாங்க. ஸோ இதை பற்றி இந்த கன்ஃபியூஷனுக்கு என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் இருந்து நம்ம பாரம்பரியமாக வந்து வேர்க்கடலை தான் எண்ணெய் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஒரு இப்போ கேரளான்னு பார்க்கும்போது தேங்காய் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போது நார்த் சைடுன்னும் போது கடுகு எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு ரூல்ஸ் அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க உடல் நிலைக்கு பாரம்பரிய மருத்துவத்தில் அந்த சாப்பாட்டு முறையில் அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து ஸ்பைசஸ் வந்து சேர்த்து சாப்பிடும்போது அதுக்குண்டான டைஜஷன் பவர் கிடைக்கும். எல்லா ஆயிலுமே யூஸ் பண்ணலாம். இது கெட்டது, அது நல்லது, இது கெட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த ஸ்டேட்டுக்கு அந்தந்த தகுந்த மாதிரி தான் அவங்கவுங்க அவங்க பழக்க வழக்கங்களை வச்சுருக்கிறாங்க. அந்த பழக்க வழக்கத்தினால அந்த ஆயில் யூஸ் பண்ணுறது தவறே ஒன்றும் கிடையாது.
இப்போது diet அப்படின்ற ஒரு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமன் ப்ளஸ் ஃபேஷன் ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் பேஷண்ட்ஸ்க்கு தான் diet சார்ட் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே diet சார்ட் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த diet அப்படின்றது மெயின்டைன் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம்ன்றீங்களா?
இல்லை, டயட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த காலத்தில் இதெல்லாம் இல்லாமல் டயட்டுன்னு சொல்லாமல் diet கொண்டு வந்தாங்க. எப்படின்னாக்கா, ஒரு கிருத்திகை வருது, ஒரு அட்சய திருதியை வருது, இல்லாட்டி ஒரு அமாவாசை வருது, பௌர்ணமி வருது. அவ்வளோ வரும்போது ஒரு வேளை சாப்பிடாம இருப்பாங்க, 3 வேளை சாப்பிடாம இருப்பாங்க. இப்படி உணவு முறைகளை வந்து ஃபெஸ்டிவலுக்காக வந்து பத்தியம் இருக்கிறது, அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த ஃபாலோ பண்ணுற முறைகள் வந்து இப்போ இல்லை.
கிருத்திகைனாக்கா ஒரு வேளை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. முருகருக்கு சம்மந்தப்பட்டது கிருத்திகை. அப்போ முருக பெருமாளுக்கு படையல் போட்டு சாப்பிட்ணும் செய்யணும் போது காலையிலேருந்து சாப்பிடவே மாட்டாங்க, மதியானம் தான் சாப்பிடுவாங்க. நைட்டு வந்து லைட்டாக ஃபுட்டு எடுப்பாங்க, இல்லாட்டி சாப்பிடாம கூட இருந்துருவாங்க. அந்த உணவு முறைகள்லாம் நிறைய மாறிடுச்சு இப்போது. அது மாறதுனால தான் இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணாதனால கலாச்சாரத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்க எல்லாருமே. அப்போ வந்து எல்லா நேரத்துலையுமே எல்லா இடத்துலையுமே இப்போ கிருத்திகைன்னும் போது உணவு முறையில் மதியானம் வரல யாருமே சாப்பிட மாட்டாங்க. அமாவாசைன்னும் போது பெரியவங்களுக்கு படையல் போட்டு தான் சாப்பிடுவாங்க, காலைல யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படின்னும் போது அந்த 4 ஹவர்ஸ் உடம்புக்கு ரெஸ்ட் கிடைக்குது. அதுலேருந்து டயக்னஸ் ஃப்ரீ ரேடிக்கல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து இதாகுது. அதனால் வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணும், அவங்க ஹெல்த்தும் நல்லா இருந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அமாவாசையாவது கிருத்திகையாவது பொங்கலாவது எல்லா நாளும் வந்து நமக்கு வந்து எல்லா நேரத்துலையும் எல்லாம் சாப்பிட்லான்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் கார்போஹைட்ரேட்டும் நிறைய எடுக்கிறதுனால வெயிட்டும் அதிகமாகும், வெயிட் லாஸும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களால.
ஓகே டாக்டர், இப்போது ஃபாஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருப்பாங்க, இல்லாட்டி வந்து ஏதோ ஒரு நாள் அவங்கவுங்களுடைய கடவுளுக்கு பிடிச்ச கடவுளுடைய இதில் ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருப்பாங்க, விரதம் அப்படின்னு இருப்பாங்க.
விரதம்ன்ற பேரில்
ஸோ இப்போது இந்த விரதம் இருக்கிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக ஒன்றுமே சாப்பிடாம இருந்தாலும் நல்லதா?
அதாவது 24 ஹவர்ஸ் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதுனால ஒன்றும் உடம்புல வந்து எந்த விதமான மாற்றமும் ஏற்படாது. கேலரிஸ் பேர்ன் ஆகும், அதாவது உடம்புல இருக்கிற கொழுப்பு சத்தெல்லாம் பேர்ன் ஆகும். அது வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஹெல்த்தியாக தான் இருக்க முடியும். ஆனால் தொடர்ந்து ஒரு வாரம் ஃபுல்லாக நான் வந்து விரதம் இருக்கிற மாதிரி நான் சாப்பிடவே மாட்டேன், ஃபுட்டு எடுத்துக்க மாட்டேன், நான் அளவோடு எடுத்துப்பேன், கார்போஹைட்ரேட் எடுக்காமல் நான் வந்து ஒரு சப்பாத்தி தான் சாப்பிடுவேன். ஏன்னா சப்பாத்திலையும் கார்போஹைட்ரேட் இருக்குது, அதுவும் சுகரா மாதிரி தானே நமக்கு வந்து ஃபுட்டு எனர்ஜி கிடைக்குது. அதனால் வந்து நார்த் சைடெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க ரைஸ் எடுக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ரைஸை வந்து அவாய்ட் பண்ணணும், சப்பாத்தி சாப்பிட்லான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரெண்டு இதுலையுமே ஒரே ஃபுட்டு தான், கண்டென்ட் தான் இருக்குது. அதனால் வந்து உடம்பு குறைஞ்சிடும் அப்படின்னு நம்மளாம் சொல்ல முடியாது. நீங்கள் அளவோடு சாப்பிட்ணும். நல்ல ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, தேவையான அளவுக்கு சாப்பிட்டு கரெக்டாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு விரதம் மாதிரி இருக்கணும் அப்படின்னும் போது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும். ஏன்னா விரதம்னும் போது என்னென்னாக்கா, இப்போது கிருத்திகை அமாவாசை இது மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வரும்போது, பொங்கல் இது மாதிரி வரும்போது விரதம் வைக்கிறாங்க இல்லையா, அது காரணமே வந்து இது diet இல் வந்து அவங்க கொண்டு வரணுன்றதை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் அவங்க இதெல்லாம் கொண்டு வந்தது. அது தெரியாமல் அப்போ காரணம் என்ன, கிருத்திகை நட்சத்திரம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், தேவையில்லாமல் அப்போ வந்து சிக்கன் அவாய்ட் பண்ணுறதெல்லாம் நல்லது. அமாவாசை வந்து ரொம்ப ஹீட் பாடி வந்து அதிகமாக இருக்கும், அந்த நேரத்தில் வந்து நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதனால தான் வந்து பெரியவங்க இதெல்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க.
அதே மாதிரி பொங்கல் விசேஷமான நல்லா நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ரூல்ஸ் கொண்டு வந்தது காரணமே வந்து ஹீட்டு அதிகமானாக்க கோபதாபங்கள் அதிகமாகும், சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து சரியாக பண்ண மாட்டாங்க, கருத்து வேறுபாடெல்லாம் உண்டாகும். அதுக்காக தான் அந்தந்த நாளில் இதை எதுவும் சாப்பிடக்கூடாது, இது எதுவும் சாப்பிட்ணுன்னு ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. அது விரதமாக மாறி அது மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து வெயிட்டும் அதிகமாக இல்லாமையும் கரெக்டான ஸ்ட்ரக்சரோடு நல்லா இருந்தது. 56 கிலோ 60 கிலோ மேலே ஏற மாட்டாங்க. அந்த பழைய காலத்து ஆளுங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க.
ஓகே டாக்டர், இன்றைக்கி ஃபாஸ்டிங் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்டேக்கே இல்லாமல் அப்படி இருக்காங்க. அதனால் கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ்லாம் கூட வருதுன்றாங்க. ஸோ ஃபாஸ்டிங் இருக்கும்போது எது எடுக்கலாம், எது எடுக்காமல் இருக்கலாம்?
ஃபாஸ்டிங் இருக்கிறதுல வந்து நீங்கள் சாதாரணமாக வாட்டர் குடிக்கலாம், பழங்கள் சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கண்டினியூ ஃபாஸ்டிங் பண்ணுறது வந்து அவ்வளோ நல்லதும் கிடையாது. ஓரளவுக்கு ஃபுட் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஃபாஸ்டிங் இருக்கிறது.
இப்போ ரீசெண்டாக டாக்டர் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காத்தாலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபாஸ்டிங்ன்ற பேரில் ஒன்றும் சாப்பிடாம ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மீல்ஸ் அடிச்சிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால பெனிஃபிட் இருக்குன்றீங்களா?
இதில் வந்து பிரச்சனைகள் தான் வரும். ஏன்னா காலையிலேருந்து மதியானம் வரலும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடு, உடம்புல இருக்கிற அந்த வயிறில் இருக்கிற ஆசிடோட பவர் அதிகமாகி அது உள்ள அல்சர் ஆக்கி அதை வந்து இரைப்பையை இன்னும் புண்ணாக்கி தேவையில்லாமல் வந்து அல்சர் அதிகமாகி அதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால அது ஒரு பிரச்சனை. டைஜஷன் அது எக்ஸ்ட்ரா டைஜஷனுக்கு அது கஷ்டப்பட்டு ஜீரணம் ஆக்கணும். அதனால் வந்து நியூட்ரல் ஆன பிறகு நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? அதனால் நேரத்தோடு சாப்பிட்டாலும் கொஞ்சமாக சாப்பிட்டா நல்லது. அதுக்காக சாப்பிடாமே இருக்கிறது வந்து தவறான விஷயம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் சாப்பிடாதீங்க, ப்ரௌன் ரைஸ் சாப்பிடுங்க, இப்போ புதுசாக பிளாக் ரைஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான ரைஸுங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ
அதாவது அந்த பழைய காலத்து மெத்தடில் புழுங்கல் அரிசின்னு சொல்லும்போது அரிசி நெல்லை வந்து தொட்டியில் ஊற வைப்பாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. என்ன ரீசனுன்னாக்கா அந்த தோலில் இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஜிங்க் எல்லாமே அந்த ஸ்கின்ல தான் இருக்குது. அந்த தவிடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கின்ல தான் இருக்குது. அந்த இப்போ வந்து தவிடு எடுத்து தான் ரைஸ் பிராண்ட் ஆயிலுன்னு விற்கிறாங்க.
ஓ
அந்த தவிட்டை வந்து மறுபடியும் செக்கில் போட்டு அதை ஆயில் எடுத்து ரைஸ் பிராண்ட் ஆயிலுன்னு நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அது அந்த அதில் இருக்கிற சத்து அவ்வளோ இருக்குதுன்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாயில்டு ரைஸ் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. அந்த தோலில் இருக்கிறத வந்து அந்த ரைஸ்க்கு வந்து இன்செக்ட் ஆகும். அதை வந்து ட்ரை பண்ணி மறுபடியும் பாயில்டு ரைஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ அதே மெத்தடை வந்து இப்போ ரா ரைஸ் சாப்பிட்றாங்க இல்லையா? ரா ரைஸில் வந்து பழைய காலத்தில் வந்து கைக்கூத்தல் அரிசியாக சாப்பிட்டாங்க. அது மேலே ஸ்கின்ல வந்து எல்லாமே ஜிங்க்கு, காப்பரு, அயனு எல்லாமே இருந்தது அதில்.
அது டைரெக்டாக உடம்பு கிடைச்சிது கைக்குத்தல் அரிசியில். அதுவும் நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து டைரெக்டாக இப்போ அந்த பழகாலத்து அரிசியில் கருப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நல்ல உணவு முறைகள் தான். நிறைய எடுத்துக்க முடியாது, கொஞ்சமாக அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. நல்லது.
சில பேர் ஃபாஸ்டிங் இருப்பேன், நான் diet இல் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 45 நாள் diet இல் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் ரிடக்ஷன் ஆகுறாங்க. திரும்பி அவங்களுக்கு தெரியாமலே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வெயிட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் 100 கிலோ இருக்கார். அவர் இந்த ஃபாஸ்டிங் இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 50 50 பாதிக்கு பாதி இறங்கிடுறாரு. திரும்பி அவர் வந்து அந்த diet டை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா திரும்பி அதே மாதிரி 100 கிலோக்கு போயிடுறாரு. இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷனில் பாடியில் ஆகிறதுனால ஸோ உடம்புக்கு எந்த எஃபெக்டும் வராதுன்றீங்களா?
கண்டிப்பாக பிரச்சனைகள் சந்திப்பாங்க. ஏன்னாக்கா ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது டோட்டல் ஃப்ரீ ரேடிக்கல்லாம் வந்து டோட்டலாக கிளியர் ஆகிடும். 100% வெயிட் லாஸ்ன்னு மட்டும் இல்லை, எல்லா உடம்புல இருக்கிற கெட்ட நீர்லாம் வெளியே போயிட்டு நல்லா நீட்டாக ஆரோக்கியமான ஒரு இது இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து ஃபாஸ்டிங்கை மெயின்டைன் பண்ணும்போது கூட சில விஷயங்கள், சின்ன சின்ன பழங்கள், சின்ன சின்ன ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம். அதாவது கார்போஹைட்ரேட் இல்லாமல் சாதாரண மில்லட்ஸ் அந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கிட்டாவே போதும். ஃபாஸ்டிங்குன்னு சொல்கிற பேரில் வந்து 40 நாள் இருக்கிறது வந்து விரத முறைன்றது ஃபெஸ்டிவலில் இதில் பாரம்பரியமாக நடக்கிற சில விஷயங்கள்லாம் இருக்குது அது மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் அவன் வந்து ஃபாஸ்டிங் விட்ட பிறகு என்ன ஆகுனாக்கா, நிறைய சாப்பிடும்போது நிறையா ஃபேட் வந்து உடம்புல சேர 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 அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து சந்திக்க வேண்டியது நிறையா இருக்கும்.
இந்த weight loss, இந்த ஃபாஸ்டிங், இந்த இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக்ஸ்க்கும் வந்து ஏதாவது இன்டர்லிங்க் இருக்கா?
டயபெட்டிஸ்க்கும் இதுக்கும் இருக்குது, வெயிட் ஏறுறதுக்கும் டயபெட்டிஸ்க்கும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அதனால் சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது உடம்பு ஏறும் சில பேருக்கு, சில பேருக்கு குறையும் செய்யும், ஆப்போசிட்டாகவும் நடக்கும். அதை வந்து காரணம் என்னென்னா டைப் 1 டைப் 2 டயபெட்டிஸில் வந்து இது மாதிரி பாதிப்பு ஏற்படும்.
டயபெட்டிக்ஸில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் எங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது அப்படின்றதுனால அவங்களுடைய ஃபுட்டே அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பேட்டர்னையே சேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கம்ப்ளீட் சேஞ்ச் பண்ணுறதுனால ப்ளஸ் அவங்களுடைய இந்த மெடிசன்ஸ் எடுக்கிறாங்க. பட் என்னதான் அவங்க ஃபுட் கண்ட்ரோல் இருந்தாலும் மெடிசன் எடுத்தாலும் அவங்களுக்கு டயபெட்டிக்ஸ் குறையாமல் அது ஏன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
டயபெட்டிக்ன்றது என்னக்கா, என்ன விஞ்ஞானபூர்வமாக சொல்லும்போது பேங்க்ரியாஸ் வந்து வேலை செய்யலை, இன்சுலின் வந்து சுரக்கலை. ஒன்று இன்சுலின் சுரந்தாலும் செல்ஸ், பாடி செல்ஸ் வந்து எடுத்துக்கல. அப்படி போது என்ன ஆகுனாக்கா லிவரை வந்து கரெக்டான ஒரு டிஸார்டர் ஆகிடும். டிஸார்டர் ஆகும்போது பிளட்டில் வந்து என்ன ஆகுனாக்கா ஸ்டோரேஜ் வந்து எங்கே போய் சேரும், அந்த சுகர்லாம் கண்டென்ட் வந்து ரொட்டீனாக வந்து பிளட்டில் தான் சுற்றிட்டு இருக்கும்.
டயபெட்டிக்ஸ் ஓகேங்களா? ஸோ என்ன தான் நம்ம ஸ்ட்ரிக்ட் diet இருந்தாலும் அதே மாதிரி மெடிசன்ஸ் எடுத்தாலும் ஓவர் the period of டைமில் அவங்கள வந்து இன்சுலின் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளி போகுது. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இன்சுலின் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன, ரீசன் என்ன, இப்போ அது விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிக்க விட்டு அது பிளட்டில் இருக்கிற சுகரை வந்து எரிக்கணுன்றதுக்காக இன்சுலின் போட்டால் எரிச்சிடுறாங்க. டைரெக்டாக ப்ளட்டில் போடுறதுனால எரிஞ்சு சுகர் வந்து கண்ட்ரோலில் வருது. யூரினில் வந்து அந்த ஆக்சைடெலாம் வந்துடும். ஆனால் அந்த பேங்க்ராஸ் வந்து வேலை செய்கிறதுக்கு என்ன செய்யணும்? அது இயற்கையான மருத்துவ முறையில் பண்ணலாம். இயற்கையான மருத்துவ முறைன்னாக்கா diet மட்டும்தான் இயற்கை கிடையாது. ஃபுட்டு, இயற்கையான ஃபுட்டு, இப்போ மில்லட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வரகு, கேழ்வரகு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து டயபெட்டிக்கும் சரி, வெயிட்டும் கண்ட்ரோல் பண்ணலாம், வெயிட் லாஸும் கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி டயபெட்டிக்கும் கண்ட்ரோலில் வரும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். அந்த பழகாலத்து மெத்தடு விட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
டாக்டர், அதுக்கப்புறமா நம்மளுடைய இந்த weight loss அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பேர் வந்து சர்ஜரிஸ்க்கெலாம் ஆப்ட் பண்ணுறாங்க. ஏன் சர்ஜரி இல்லாமல் weight loss பண்ண முடியாதா?
கண்டிப்பாக 100% சர்ஜரி இல்லாமல் கண்டிப்பாக பண்ண முடியும். சர்ஜரிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அதை வந்து ஒரு மாடர்னாக வந்து இப்போது என்ன காஸ்மெட்டிக் சர்ஜரி மாதிரி பண்ணிக்கிறாங்களே தவிர அதனால் பெரிய ஆபத்து தான் வருமே தவிர அதனால் நல்லது கிடையாது. weight loss வந்து நிறைய மெடிசன்ஸ் வந்து சித்தால ஆயுர்வேதிக்கில் வந்து ஹெர்பலில் வந்து நிறையா இருக்குது. அந்த ஹெர்பல்ஸ் ஃபாலோ பண்ணாவே நீங்கள் வந்து உடம்புல கொழுப்பை வந்து பேர்ன் பண்ணி ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கு நிறைய உதவிகள் சித்தால நிறையா இருக்குது, வழிமுறைகள் இருக்குது.
அதே மாதிரி இந்த இதில் வரும்போது பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ அப்படின்னு இப்போது கடந்த சில வருடங்களாக ரொம்ப பிரபலப்பட்டு வருது. ஸோ இந்த க்ரீன் டீயோட இன்டேக்குக்குனால ஏதாவது weight loss எஃபெக்ட் இருக்குன்றீங்களா?
க்ரீன் டீக்கும் வெயிட் லாஸுக்கும் மேக்ஸிமம் சம்மந்தம் கிடையாது.
ஓ,
எப்படின்னாக்கா க்ரீன் டீ வந்து ஃப்ரீ ரேடிக்கலில் வந்து பிளட்டில் இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கலில் வந்து வெளியேற்றும், கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும், சுறுசுறுப்பு தன்மை அதிகமாக கொடுக்கும். இதுதான் தவிர மற்றபடியெல்லாம் வந்து weight loss, அது சாப்பிட்டா weight loss ஆகிடும் அப்படின்றது சரியில்லை. அது
இப்போ சில பேர் இருக்காங்க, நான் என்ன வேணால் சாப்பிட்லாம், ஆனால் எனக்கு வந்து ஒரு நல்ல மெடிசன் இருந்தால் போதும், அது எனக்கு வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகாமல் அப்படியே இருக்கணும் அப்படின்னு சில மக்கள் வந்து அப்படி ஒரு கோரிக்கையில் இருக்கிறாங்க.
அதாவது என்ன வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னா ஒரு மருந்து கூட சாப்பிட்டுன்னே இருப்பாங்களா என்ன? அது வந்து சரியான ஒரு தாட் கிடையாது. அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். அவங்க செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தால் தான் மற்றதெல்லாம் கிடைக்கும். இது செல்ஃப் கண்ட்ரோலே இல்லாமல் நான் இப்படி தான் இருப்பேன்னாக்கா அது முறையே இல்லையே.
இப்போ வந்து நான் வெஜிடேரியன் எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் அதிகமாக இருக்குமா, இல்லாட்டி வெஜிடேரியன்ஸில் அதிகம் வெயிட் கெயின் இருக்குன்றீங்களா?
வெஜிடேரியன் ஆனாலும் நான் வெஜிடேரியனாலும் கார்போஹைட்ரேட்டுன்றது ஒன்று தான். இப்போ துவரம் பருப்பில் எவ்வளோ ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குதோ இதுலேயும் அதே அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. 100 கிராம் சாப்பிட்டாலும் இது 100 கிராம் சாப்பிட்டாலும் ரெண்டுமே ஈவன் தான். இது சாப்பிட்டா ஏறும், அது சாப்பிட்டா குறையும், அதெல்லாம் கிடையாது. ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் தான். அது நான்வெஜ்ஜாக இருந்தாலும் வெஜ்ஜாக இருந்தாலும் அதிகமாக எடுத்துக்கிட்டாக்கா வெயிட் ஏற தான் செய்யும்.
இன்றைக்கி மருத்துவ உலகத்தில் நம்ம ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை பற்றி, அதே மாதிரி டயபெட்டிக்ஸ், அதுக்கப்புறமா வெயிட் லாஸோடைய இதை பற்றி நம்ம பேசணும். ஸோ மீண்டும் அடுத்த எபிசோடில் டாக்டர் ராவ் அவர்களுடைய ஆலோசனையை கேட்போம். அதுவரை நன்றி, வணக்கம். Be safe, have a healthy life.